நான் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை பற்றிய கவலையில் இந்த மதுவை எதிர்த்து போராடினேன். இப்பொழுது இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார் தம்பி சசி பெருமாள் மகன் விவேக். இப்பொழுது போன் செய்த போது டாக்டர் சந்திரசேகர் புதுக்கோட்டையில் இருந்த தம்பியை ஒரு டாக்ஸியில் அழைத்து வர சொல்லியிருக்கிறார். என்ன காரணம் தெரியுமா? மூன்று நாட்களுக்கு முன்பு சேலத்துக்கு Jayalalitha போனார். அண்ணா தாமை திமுகவினரும் போலீசாரும் சென்று நீங்கள் மேடையில் வந்து Jayalalitha வுக்கு ஒரு பூச்செண்டு கொடுக்க வேண்டும் என்று சசி பெருமாள் மகனிடம் சொன்னார்கள். அவன் உடனே கேட்டான், என் தந்தையை கொலை செய்த கொலைகாரிக்கா என்னை பூச்செண்டு கொடுக்க சொல்லுகிறீர்கள் என்றார். இது கேள்விப்பட்டவுடன் அந்த பையன் உயிருக்கு ஆபத்து வரலாம் அல்லது கடத்தி செல்லலாம் என்று கருதி நான் பத்திரமாக ஒரு இடத்துக்கு அழைத்து வர சொல்லி நான் புதுக்கோட்டைக்கு வந்து சேர்ந்து விடு, அதன் பிறகு தேர்தல் முடியும் வரை என் காரில் உன்னை வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அழைத்து வர செய்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, மனிதாபிமானமற்ற ஆட்சி. விருத்தாச்சலத்திலே நாலு பேர் வெயிலிலே சுருண்டு விழுந்து செத்தார்கள். நேற்று மகுடஞ்சாவடியிலே ரெண்டு பேர் வெயிலில் சுருண்டு விழுந்து செத்தார்கள். இவர் பனிரெண்டு ஏர் கண்டிஷனை மேடையில் வைத்துக் கொண்டு அவர்கள் அங்கே விருத்தாச்சலத்தில் இறந்த பிறகு அடுத்த கூட்டத்திலாவது எத்தனையோ கோடி செலவழிக்கிறார்கள். பந்தல் அமைக்க சொல்லி, குளிர் நீரும் மோரும் கொடுக்க சொல்லி அவர்களை பாதுகாத்திருக்கலாம். அந்த ஈவு இரக்கம் எதுவும் கிடையாது. புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கு மனிதாபிமானம் இருந்தது, இவருக்கு துளியும் கிடையாது. தாய் என்கிறார், தாய் என்றால் கருணை நிறைந்தவன். அது மட்டுமல்ல, மணல் கொள்ளை, தாது மணல் கொள்ளை, கிரானைட் கொள்ளை, கொலைவாள் தொங்குகிறது குற்றத்தண்டனைக்கு. சொத்து குவிப்பு வழக்கிலே Jayalalitha மீது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு. ஒருவேளை குன்ஹாவின் தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் உறுதி செய்தால் அவர் சிறைச்சாலை செல்ல நேரிடும். அதன் பிறகு சிறையிலிருந்து விடுதலையாகி வந்து ஆறு வருடம் தேர்தலில் போட்டியிட முடியாது. Natham viswanathan உம் எங்கே மூன்று மாதம் ஆளை காணோம் என்று நான் மேடையில் கேட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் Vaiko குற்றச்சாட்டு வைக்கிறார். போயஸ் தோட்டத்துக்கு ரெண்டு பேரை வரவழைத்தார்கள். OPS ஐயும் நத்தம் விஸ்வநாதனையும் வெயிலில் எடுத்தவன் நான் தான் ஜாமீனில். இன்றைக்கு நத்தம் விஸ்வநாதனுடைய மகன் அமர்நாத்தனுடைய நண்பர்கள் அன்புநாதன் அன்புநாதன் அருள்நாதன் என்ற இரண்டு பேர் ஐயம்பேட்டை என்கிற ஊரில் கரூருக்கு பக்கத்தில் ஐந்து கோடி ரூபாய் natham viswanathan மகனுடைய நண்பர்கள் வீட்டில் ஓட்டுக்கு கொடுப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் காவல்துறையினுடைய கண்காணிப்பு பறக்கும்படைக்கு சென்ற போது அந்த எஸ்பி விந்தியா பாண்டே என்கிற அந்த பெண்மணி தன்னோடு பாதுகாப்பு படை பறக்கும் படையை அழைத்துக் கொண்டு அந்த வீட்டுக்குள் சென்று விட்டு சோதனை போட்டேன் என்று சொல்லிவிட்டு இருபது லட்சம் கைப்பற்றப்பட்டதாக சொல்லி natham viswanathan மகனுடைய நண்பர்களை விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். நான் குற்றம் சாட்டுகிறேன், இந்த எஸ்பி ஒரு வாரத்துக்கு முன்பு என் கூட்டத்துக்கு கொடி கட்டக்கூடாது என்று தகராறு செய்தார்.
இந்த நாலு கோடி எண்பது லட்சம் என்ன ஆயிற்று? ஐந்து கோடி பணம் இருந்தது, நாலு கோடி எண்பது லட்சம் என்ன ஆயிற்று? எஸ்பிக்கு எவ்வளவு பங்கு, பறக்கும் படைக்கு எவ்வளவு பங்கு? இந்த பணத்தை நீங்கள் திரும்ப அனுப்பிவிட்டீர்கள். நான் குற்றம் சாட்டுறேன், பிரஸ் உள்ள விடல, டிவியை உள்ள விடல. உள்ளே போன பத்திரிகை நிருபர் சொல்கிறார், பணம் எண்ணுகிற மிஷின் இருபது மிஷின் உள்ளே இருந்தது என்கிறார். அப்படி என்றால் வருகிற பணம் எல்லாம் அங்கே இருந்து பணத்தை எண்ணி எடை போட்டு அனுப்ப இது மாதிரி தமிழ்நாட்டில் பல இடங்களிலே பணம் தயாராக இருக்கிறது. நாம் கூட்டம் கூடலாம். இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கிலே கீரமங்கலத்தில் பார்க்கிறேன். நம் தோழர்கள் ஆர்வத்தோடு கைதட்டலாம். அதனால் மட்டும் ஜெயித்து விட முடியாது. பணம் பாதாளம் முறையில் பாயும். இதை விட பெரிய கூட்டம் எனக்கு விருதுநகரில் வந்தது. நான் தோற்கடிக்கப்பட்டேன். மூன்றாவது இடத்துக்கு திமுக சென்றது. நான் அந்த தொகுதிக்கு செய்த சேவை கொஞ்ச நெஞ்சம் அல்ல. ஜாதி மதம் கட்சி வராமல் செய்தேன். அதை விட ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் என்கிற போது ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் அதற்கு தான் ஓட்டு போட்டார்கள். இப்பொழுதும் அதுதான் அந்த நம்பிக்கையில் Jayalalitha இருக்கிறார். இதை எப்படி முறியடிப்பது? நீங்களும் நானும் முறியடிக்க முடியாது. வேண்டுமானால் பணத்தை பட்டுவாடா செய்ய விடாமல் தடுக்கலாம், பறிக்கலாம், உண்மையான அதிகாரிகளிடம் ஒப்படைக்கலாம். ஆனால் பத்து நிமிடத்தில் பட்டுவாடா செய்து விடுவார்கள். ஒரு தெருவிலே ஐம்பது ஐம்பது வீட்டுக்கு ஐம்பது வீட்டுக்கு ரெண்டு பேர் நியமித்திருக்கிறார்கள். பிறகு எதை எப்படி இதை முறியடிப்பது? இம்முறை இந்த கூட்டணி வெற்றி பெறாவிட்டால் வருங்காலத்தில் யாரும் அதிமுக திமுகவை எதிர்த்து மூன்றாவது கூட்டணி அமைக்க மாட்டார்கள். அமைத்து பயனில்லை என்று நினைப்பார்கள். அதை விட பிரயோகம் சேர்ந்து விட்டு பத்து இருபது சீட்டு வாங்கலாம் நினைப்பார்கள். நான் நம்புகிறேன் ஜெயிப்போம் என்பதற்கு ஒரே காரணம், கட்சியில் இல்லாத, எந்த கட்சியிலும் இல்லாத செல்போன் சிங்கங்கள் என்று நான் நினைக்கிற இளம் தலைமுறையினர், இளம் பெண்கள், பெரியார் பிறந்த நாடா, காமராஜர் வாழ்ந்த நாடா, அண்ணா வாழ்ந்த நாடா? ஆகவேதான் நாங்கள் ஒரு நேர்மையான ஆட்சியை, கூட்டணி ஆட்சியை விஜயகாந்த் தலைமையில் அமைப்போம். அது மட்டுமல்ல, இந்த ஐந்து ஆண்டுகளில் எங்கள் நிர்வாகம் சரியில்லை என்றால் வருங்கால தேர்தலில் மக்கள் தூக்கி எறியட்டும், எது தேவையோ அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும்.
இதுல பிரேமலதா சொல்றாங்க, விஜயகாந்த் காந்தி மாதிரியா நேரு மாதிரியா? உப்பு எடுக்க நடந்தவரையும் மப்பு அடிச்சு படுத்தவரையும் ஒன்னன்றீங்களேம்மா. Vaiko கவலைப்படலான்னா பரவாயில்ல, ஏன்னா அவரோட கட்சியில தொண்டரும் ஆதரவாளரும் தலைவரும் எல்லாமே அவர் மட்டும்தான். பாதி பேர் எகிரிட்டாங்க, மீதி பேர் பதுங்கிட்டாங்க.